ஐக்கிய அரபு அமீரகத்தின் திர்ஹம்க்கு எதிராக இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத அளவுக்கு சரிந்துள்ளது. இதனால் அமீரகத்தில் உள்ள இந்திய வெளிநாட்டவர்கள் தங்கள் நாட்டிற்கு அதிக பணம் அனுப்ப ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க. இந்த வாரம் ரூபாய் மதிப்புக்கு திர்ஹம்க்கு 23.91 ரூபாயாக வர்த்தகம் செய்யப்பட்டதால் பணம் அனுப்பும் செயல்பாடு அதிகரிச்சிருக்கு. மேலும் தற்போது மாத சம்பளம் வழங்கப்பட்டிருக்கும் என்பதால் இந்திய வெளிநாட்டவர்களுக்கு இது ஒரு சிறந்த நேரமா அமைஞ்சிருக்கு. ரூபாயின் சரிவுக்கு என்ன காரணம்? பல உலகளாவிய மற்றும் உள்நாட்டு அழுத்தங்களால் ரூபாயின் மதிப்பு சரிவு ஏற்படுகிறது. அதாவது இந்திய ஏற்றுமதிகள் மீதான புதிய வரிகள் அச்சுறுத்தல் உட்பட அமெரிக்காவிற்கும் இந்தியாவிற்கும் இடையே அதிகரித்து வரும் ரொம்பவே குரூஷியலான டைம் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை சீர்குலைக்குது. ஜூலை 2025இல் மட்டும் இந்திய பங்கு சந்தைகளில் இருந்து 2 பில்லியன் டாலருக்கும் அதிகமாக திரும்ப பெறப்பட்டது. இது 2022க்கு பிறகு மோசமான மாதாந்திர செயல்திறனில் ஒன்றாகும். இந்த அழுத்தத்துடன் உலகளாவிய எண்ணெய் விலைகள் அதிகரித்து வருகின்றன. இது இந்தியாவின் வர்த்தக பற்றாக்குறையை அதிகரித்துள்ளது. தற்போதைய நிலைமையை இந்திய ரிசர்வ் வங்கி கண்காணித்து வரும் அதே வேளையில் ரூபாயை சந்தை சக்திகளுக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ள அனுமதிக்கும் ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட அணுகுமுறையையும் ரிசர்வ் வங்கி தேர்ந்தெடுத்துள்ளது. இந்த நேரத்துல பல வாடிக்கையாளர்கள் குடும்ப செலவுகளை ஈடுகட்ட மட்டுமல்லாமல் இந்தியாவில் சொத்து, கல்வி, வணிக முயற்சிகளில் முதலீடு செய்யவும் பணம் அனுப்பிட்டு இருக்காங்க. 2024இல் 129 பில்லியன் டாலருக்கும் அதிகமான பணம் அனுப்பப்பட்டு இறுதி காலாண்டில் 36 பில்லியன் டாலராக சாதனை படைத்தது உட்பட உலகின் அதிக பணம் அனுப்பும் நாடாக இந்தியா இருந்து வருது. இதன் மொத்த எண்ணிக்கையில் சுமார் 21.6 பில்லியன் டாலர்கள் ஐக்கிய அரபு அமீரகத்தில் வசிக்கும் இந்தியர்களால் அனுப்பப்பட்டதாகும். இது அமெரிக்காவிற்கு பிறகு இந்தியாவிற்கு பணம் அனுப்பும் இரண்டாவது பெரிய நாடாக அமீரகத்தை நிலைநாட்டியிருக்கு.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.